பூதமங்கலம் ஹஜ்ரத் மஹ்சூம் சாஹிப் வலியுல்லா தர்காவில் கந்தூரி விழா கொடியேற்றம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே பூதமங்கலத்தில் உள்ள ஹர்ஜித் மக்சீம் சாஹிப் வலியுல்லா மற்றும் ஹர்ஜித் பக்கீர் மஸ்தான் வலியுல்லா அவர்களின் 52ஆம் ஆண்டு கந்தூரி விழா நேற்று இரவு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நிகழ்ச்சியில் பூதமங்கலம் பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சிறப்பு மந்திரங்கள் ஓதியும் தொழுகைகள் செய்தும் பின்னர் கொடிமரத்தில் தீன் கொடியேற்றப்பட்டது. விழாவில் இஸ்லாமியர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். 30ஆம் தேதி இரவு மின்சார சந்தனக்கூடு ஊர்வலம் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து 31ஆம் தேதி மாலை பகல் சந்தனக்கூடு நிகழ்ச்சியும் அதன் பின்னர் 7ஆம் தேதி மாலை கொடியிறக்கு நிகழ்ச்சியும் நடைபெறும். விழா ஏற்பாடுகளை பூதமங்கலம் மக்சூமியா கந்தூரி விழா கமிட்டியினர் செய்திருந்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக மன்னார்குடியிலிருந்து செய்தியாளர் எஸ் வீரமணி.